திருவண்ணாமலை மகாதீபத்தை ஒட்டி தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்கள், வெளிநாட்டிலிருந்தும் லட்சக்கணக்கான மக்கள் திருவண்ணாமலை நகரத்தில் சங்கமிக்க போகிறாங்க. இவ்வளவு பெரிய மக்கள் தொகை ஒரே இடத்துல கூடக்கூடிய சூழலில் மக்களுடைய சிரமத்தை குறைப்பதற்கு என்னென்னலாம் வழி இருக்கோ அதெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக நூற்றி முப்பது இடங்களில் கார் பார்க்கிங் வசதி, கழிப்பறை, தற்காலிக பேருந்து நிலையம், மருத்துவ முகாம், நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ், பைக் ஆம்புலன்ஸ், இப்படி பல விஷயங்கள் செஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக ஒரு பிரத்யேக செயலியும் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு நீங்கள் பிளே ஸ்டோரில் போய் Karthigai Deepam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னு டைப் பண்ணி இந்த ஆப்பை உங்கள் மொபைலில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணால் இப்படி ஒரு welcome message வரும். ஆப்பில் என்னெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். குறிப்பாக என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சுருக்கிறாங்க. முக்கிய இடங்கள், தற்காலிக பேருந்து நிலையம், கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங், நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை, மருத்துவ முகாம், கழிப்பறைகள், இப்படி என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாங்களோ எல்லா விஷயங்களுமே இதில் குறிப்பிடப்பட்டிருக்கும். அதிலும் குறிப்பாக கார் பார்க்கிங், நீங்கள் எங்கே கார் நிறுத்தணும் அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய இடத்துலேருந்து நீங்கள் கார் பார்க்கிங் இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் லொக்கேஷன்லேருந்து அருகில் இருக்கக்கூடிய கார் பார்க்கிங்கை அது காமிக்கும். தொடர்ச்சியாக அடுத்தடுத்து இருக்கக்கூடிய பார்க்கிங் கீழே உங்களுக்கு காமிக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணுறப்போ மேப்பில் உங்களுக்கு காமிக்கும். இந்த ரெட் மார்க்கில் இருக்கக்கூடிய அந்த லொக்கேஷன் மார்க் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய கார் பார்க்கிங். இந்த ஒதுக்கப்பட்ட இடத்துல மட்டும்தான் உங்களுக்கு வாகனங்கள் நிறுத்துவதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. மேப் வியூ கொடுத்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக அது கூகுள் மேப்ஸுக்கு போய் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து அந்த கார் பார்க்கிங் எவ்வளவு தூரத்தில் இருக்குது அப்படின்றத தெளிவாக காமிச்சிரும். அடுத்ததாக இதே போல தான் கழிப்பறைகள். நம்ம மிகவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நமக்கு பக்கத்தில் எங்கெல்லாம் கழிப்பறைகள் இருக்குது அப்படின்றதுக்காக கழிப்பறைகள் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா எந்தெந்த லொக்கேஷனில் கழிப்பறை இருக்குது, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து உங்களுக்கு கிட்ட எங்கெல்லாம் இருக்குது அப்படின்றத காமிக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கூகுள் மேப்பில் அந்த இடத்த போய் சேர்ந்து அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்படி தான் இந்த ஆப்பில் மொத்தமாக எல்லா விஷயங்களும் இருக்குது. உங்களுக்கு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சேவையை கிளிக் பண்ணலாம். பைக்கை பைக் ஆம்புலன்ஸ் சேவையும் இருக்குது. இப்படி பல விஷயங்கள் இந்த ஆப்பில் இருக்குது. இதை நீங்கள் ஸ்கேன் பண்ணி உடனுக்குடனேயாக லொக்கேஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய லொக்கேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பயன்பெறலாம். அதே போல தான் திருவண்ணாமலைக்கு வந்தாச்சு, தரிசனம்லாம் பண்ணியாச்சு, அடுத்து ஊருக்கு போகணும் அப்படின்னா பேருந்து நிலையம் எங்கே இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அதுக்காக தற்காலிக பேருந்து நிலையங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிற வகையில் தற்காலிக பேருந்துகள் நிலையங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் இந்த ஆப்பில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதன்படி அதை நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய தற்காலிக பேருந்து நிலையம் எங்கே இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும்.